ஹாய் ஹலோ ஆல், நான் சிவபாலன். இன்றைக்கி கூட ஒர்க் அவுட் பிளான் என்னென்னு பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர். 5 கிலோமீட்டர் வந்து என்ன மாதிரி நிமிஷத்துக்குள்ளே முடிக்கிறோம், என்ன மாதிரி ஓட போகிறோன்றதை நான் சொல்கிறேன். அதாவது இத்தனை நாள் வந்து இந்த ஒரு வாரம் வந்து என்னென்ன ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, ஒரு 15 கிலோமீட்டர் லாங் ரன்னு ப்ளஸ் வந்து பிரிட்ஜ் ஒர்க் அவுட். பிரிட்ஜில் வந்து நம்ம ஸ்ப்ரிண்ட்டாக ஒரு 200 மீட்டர் நம்ம போயிட்டு வந்தது. அது போக இங்கேயுமே 100 மீட்டர் ஸ்ப்ரிண்ட் பண்ணியிருக்கு, 1000 மீட்டர் தனித்தனியாக பண்ணியிருக்கு. நேற்று ஈஸி ரன்னாக ஒரு 10 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஊடால ஒரு நாள் ரெஸ்ட் விட்டுருக்கு. இந்த பிளானெல்லாம் கணக்கு பண்ணி பார்த்தா 5 கிலோமீட்டருக்கு நம்ம வந்து இப்போ ரெடியாக இருக்கோம். 5 கிலோமீட்டர் ரேஸாக டெஸ்ட் பண்ண போகிறோம். அது ஏன் ரேஸாக அப்படின்னா, இதுவரையும் நான் வந்து எப்படி ஓடி இருக்கேன் அப்படின்னா, ஒரு ஈஸி ரன்னை வந்து 27 28 நிமிஷத்துலையும், டெம்போ ரன்னா ஈஸி இல்லாமல் ஹார்டும் இல்லாமல் அது ஓடுறது, அது வந்து ஒரு 25 நிமிஷத்துலையும் ஓடி இருக்கேன். இப்போ அதுக்கு கீழே எவ்வளோ இருக்குது, நான் இதுக்கு முன்னாடின்னு பார்த்தீங்கன்னா 2-3 மாதத்துக்கு முன்னாடி ஓடும்போது நான் 23 22 அது வரையும் ஓடி இருக்கேன். நான் 22.5 அந்த இது வரையும் ஓடி இருக்கேன். பழைய ஃபார்ம் எடுக்கிறதுக்காக தான் இந்த ட்ரைனிங் பண்ணியிருக்கு. இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, ஒரு கிலோமீட்டர் 4 நிமிஷம் 40 செகண்ட் இல்லைன்னா 45 செகண்ட் இதுக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணால் தான் 5 கிலோமீட்டரையும் நான் 23 நிமிஷம், அதாவது 23 நிமிஷத்துலேருந்து 30 செகண்ட் முன்னாடி இல்லைன்னா 30 செகண்ட் பின்னாடி இந்த டைத்துக்குள்ளே கம்ப்ளீட் பண்ண முடியும். இதுதான் இன்றைக்கி உண்டான race டெஸ்டிங்கு. இதை முடிச்சுட்டு உங்களுக்கு என்ன டைமிங்கிறத அப்டேட் பண்ணுறேன் நான். ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு லைட்டாக ஜாக் பண்ணிவிட்டு கொஞ்சம் வார்ம் பண்ணிக்கிறோம். என்ன தான் டைம் ஆனாலும் கொஞ்சம் குளிர் இருக்குது, வார்ம் லேட் ஆகும். இதில் நம்ம என்ன மாதிரி இப்போ ஓட போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு லேப்பை வந்து மொத்தம் 12 லேப்பு, 5 கிலோமீட்டருக்கு மொத்தம் 400 மீட்டர் கிரவுண்டில் 12 லேப் ஓடினா தான் நம்ம வந்து அந்த 5 கிலோமீட்டர் முடிக்க முடியும். அப்போ ஒரு லேப் எவ்வளோ கிலோமீட்டர் எவ்வளோ நிமிஷத்தில் ஓடணும் அப்படின்னா, நம்ம டைமிங்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு லேப்பை வந்து 1:50, 1 நிமிஷம் 50 செகண்ட்லேருந்து 55 செகண்டுக்குள்ளே நம்ம முடிக்கணும். எதையுமே அக்யூரேட்டாக சொல்ல முடியாது, ஒரு ப்ரெடிக்ஷனில் தான் நம்ம சொல்ல முடியும். இவ்வளோக்குள்ளே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஒரு 50லேருந்து 55க்குள்ளே நம்ம ஒரு ரவுண்டை வந்து முடித்தோம் அப்படின்னா நம்ம நினச்ச டைமும் வந்து அச்சீவ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நான் வழக்கமாக சொல்கிறதான், அடிடாஸ் ரன்னிங் ஆப்பும் அது போக ஸ்டார்வாவும் ரெண்டையுமே ஆன் பண்ணிக்கிடுவேன். ஆர்வ கோளரில் 4:34 ஒரு கிலோமீட்டர் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டேன். 9.5 நிமிஷம் 2 கிலோமீட்டர். 24.38.
என்னடா எல்லா ரன்னுமே முடியாமல் விட்டுறானேன்னு பார்க்குறீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை, அடுத்ததில் சூப்பராக பண்ணிடுவோம். இந்த 5 கிலோமீட்டர் வந்து நம்ம முடிச்ச டைமிங் வந்து 24 நிமிஷம் 38 செகண்ட் ஆயிருச்சு. இதுக்கு பல காரணம் இருக்குது. என்னடா அவன் ஒரு ஒரு ரன்னையுமே முடிக்க மாட்டேன்றான் சொல்கிற டயத்துக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க. இதுக்கு பல காரணம் இருக்குது. காரணங்கள் சொல்கிறேன், இருந்தாலும் ஏற்றுக்கிறது ஏற்றுக்கிறது உங்களோட விருப்பம். அதில் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்தது ரொம்ப லேட்டு. நைட்டு வந்து சரியாக தூங்க முடியல, வீட்டில் கொஞ்சம் சின்ன இஷ்யூ இருந்ததுனால தூங்க முடியல. அது ஒரு ரீசனு. இன்றைக்கி வேணான்னு நினச்சி வச்சுருந்தேன். இருந்தாலும் நேற்று பிளான் என்னன்னா, இன்றைக்கி 5 கிலோமீட்டர் ஓடுறதான் பிளான். ஆனால் இன்றைக்கி லேட் ஆயிருச்சு ரொம்ப எந்திரிக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு 4-5 மணி வரையுமே சரியாக தூங்க முடியல. இந்த எலி போட்டு வீட்டே நாஸ்தி பண்ணிருச்சு. அதனால அதை அடித்து வெளியில் எடுத்து போடுறதுக்கே லேட் ஆகி போச்சு. சரி ஓகே, அதனால இன்னைக்கு வீம்புக்குன்னு வந்து 8 மணிக்கு மேலே வந்து இந்த இதை ஓட்டுறதும் ஓட முடியல. என்ன சொல்கிறது, இவ்வளோ நாள் ட்ரெயின் பண்ணி இந்த 30 செகண்டை குறைக்கிறதுக்கு தான் முடிஞ்சிருக்கு. ஆனால் கண்டிப்பாக இதோட பெட்டராக தான் எனக்கு பெர்ஃபார்மன்ஸ் இருக்கும்னு தெரியும். இருந்தாலும் இன்னும் ஒரு ரெக்கவரி, இன்னும் ஒரு ஸ்லீப்பு, இன்னும் ஒரு நல்ல ப்ராப்பர் ஒர்க் அவுட்டோட அடுத்த வாரத்துக்குள்ளே இன்னொரு 5 கிலோமீட்டர் நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இப்போ இன்றைக்கி ஓடின 5 கிலோமீட்டர் பற்றி சொல்லணும்னா, மொதல் ரவுண்டு வந்து 4 நிமிஷம், மொதல் கிலோமீட்டர் வந்து 4 நிமிஷம் 18 செகண்ட் ஓடி இருக்கேன். கிட்டத்தட்ட 15-25 செகண்ட் முன்னாடி ஓடிட்டேன். ஒரு லேப்பை வந்து 1 நிமிஷம் 50 செகண்ட் 55 செகண்டுக்குள்ளே ஓடணும்னு பார்த்தா 1 நிமிஷம் 45 செகண்டில் ஓடிட்டேன். அது ஒரு மிஸ்டேக்கு. ரெண்டாவது ரொம்ப லேட்டாக வந்தது, வெயில் ரொம்ப ஏறிடுச்சு, ப்ராப்பராக தூங்காதது, இதெல்லாம் நிறையா ரீசன் இருக்குது. இன்னும் முந்தா நேற்று போட்ட லெக் ஒர்க் அவுட்டோட பெயின் இன்னும் சரியாகலை. அதுக்கு முன்னாடியே வந்து இப்படி ரேஸ் டெஸ்ட் பண்ணுறது தப்பு. இவ்வளோ காரணங்கள்லாம் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணிட்டு வந்திருந்தா கண்டிப்பாக இன்னும் ஒரு 1 நிமிஷம் 23 இல்லை 23 அந்த இதை கூட நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கலாம். சரி ஓகே, இதுதான் அந்த 5 கிலோமீட்டருக்கு இத்தனை நாள் பண்ண ஒர்க் அவுட்டுக்கு உண்டான ரிசல்ட்டு. ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், ஃபஸ்ட்டு ப்ராப்பராக நம்ம வந்து ஒரு ஸ்லோ பேஸில் ஒரு ஈஸி ரன்னுன்னா ஒன்றுமே கிடையாது. ஹார்ட் ரேட் வந்து நார்மலாக இருக்கணும், அவ்வளோதான் ஹார்ட் ரேட்டு. என்ன இப்போ நம்ம ரேஸ் ஓடுறப்ப அப்படி ஓடுறோம்ல, அது கிடையாது ஹார்ட் ரேட்டு. இதுதான் ஈஸி ரன்னுக்கு. இது வந்து எப்படி இருக்கணும் அப்படின்னா, ஒரு 5 கிலோமீட்டர் ஓடுறோமா, உங்களோட ஈஸியாக எவ்வளோ தூரம் ஓட முடியுது, 30 நிமிஷம் எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆக்டிவாக ஒரு அந்த மூச்சில் இருந்தால் போதும். அதே மாதிரி டெம்போ ஓடுறப்ப எப்படி இருக்கணும் அப்படின்னா, வாய் அவ்வளோதான், இவ்வளோதான் வாய் லைட்டாக வாயை திறந்து வச்சு தான் மூக்குலையும் மூச்சு இழுப்பேன், வாயிலையும் மூச்சு இழுப்பேன். ஏன்னா நமக்கு ஆக்சிஜன் பத்தாது, சரியா? ஆக்சிஜன் சத்தியமாக பத்தாது. ரெண்டுலையுமே, மூக்குலையும் சரி வாயிலையும் சரி, ரெண்டுலையுமே நம்ம மூச்சு விட்டு தான் ஆகணும். அவங்க ப்ரோ அத்லெட் மூக்கிலே விடுவாங்க, இல்லை இவன் மூக்கிலே விட்டு ஓடுறான் அப்படின்றதுக்கெல்லாம் வேலை இல்லை. ரெண்டுலையுமே மூச்சு எடுத்து தான் ஓடணும். எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் அப்படி தான் செய்வாங்க. ஏன்னா இதே இது நீ ரேஸாக ஓட போகிற, ரொம்ப ஸ்பீடு எடுத்து ஓட போகிற அப்படின்னா 100 மீட்டர், 200 மீட்டர், 1500 இதுக்கு வேணால் ஃபுல்லாக மூக்கில் கொஞ்சோண்டு தான் போகும். ஆனால் ஃபுல்லாக வாயில தான் ஹார்னு வாயை திறந்து நல்லா இழுத்து இழுத்து ஓடுவாங்க. ஏன்னா ஃபுல் ரேஸ், அதாவது மெராத்தனை பொறுத்தவரையும் ஒரு 10 கிலோமீட்டர், 20 கிலோமீட்டர், 21 கிலோமீட்டர், 42 கிலோமீட்டருக்குலாம் வாயிலேலாம் ஃபுல்லாக கிடையாது. ஒரு ரிதம் செட் பண்ணுவாங்க. மூக்குலையும் வாயிலையும் சேர்த்த மாதிரி இழுத்து திருப்பி சேர்த்த மாதிரி விடுறதுக்கு ஒரு ரிதம் செட் பண்ணணும். அதுதான் நம்ம அந்த பேஸை செட் பண்ணுறது. சரி ஓகே, இது உங்களுக்கு சொன்னது புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு வாரத்துக்கு இந்த ரிசல்ட் தான் எனக்கு கிடச்சிருக்கு.
இன்னொரு ரீசன் என்னென்னா, நான் வந்து ரன்னிங் மட்டும் கிடையாது, ஸ்ட்ரென்த் ட்ரைனிங், அதாவது ஜிம்முக்கும் போவேன். ஜிம்முக்கு போய் அவங்களுக்கு என்ன ஈக்குவலான வெயிட் அடிக்க முடியுமோ அதையும் நான் செய்வேன் நான். ஸோ அதனால தான் எனக்கு பாடி ஃப்ரேம் உடையாமல் அந்த ஃப்ரேம்லேயே நான் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன். வெயிட் லாஸ்லாம் ஆகலை. ரன்னிங் போகிறதுனால வெயிட் லாஸ் ஆகாது. ப்ராப்பராக டயட் இருந்தோம்னா ரன்னிங் போகிறதுனால வெயிட் லாஸ் ஆகாது. ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணிட்டீங்கன்னா ரன்னிங் போகிறதுனால வெயிட் லாஸ் ஆகும்ட்டு ஜிம்முக்கு போகிற ஆள் யாருமே ரன்னிங் போகிறது கிடையாது. அங்கே தான் கூட்டம் போய் சேர்றீங்க. போனோமா பம்ப் அடிச்சோமா வந்தோமான்றது ஈஸியாக இருக்கும் போல். ஏன்னா இங்கே வந்து நாக்கத்தெல்லாம் ஓடுறது கஷ்டம். அதுவும் கஷ்டம்தான். அது வந்து ப்ரொஃபஷனலாக பண்ணுறவங்களுக்கு கஷ்டம். சும்மா போய் நம்ம போய் கதை பேசிட்டு சும்மா அப்படியே லைட்டாக பம்ப் அடிச்சோமா, ஆர்ம்ஸ் ஏறிச்சா, செஸ்ட் ஏறிச்சா, அதோட வீட்டுக்கு வந்தோமா, கண்ணாடியை பார்த்தோமா, புசுக்குன்னு போச்சா, பலூன் பீஸ் பண்ண போனால் போச்சா அப்படின்ற மாதிரி உட்காரதுக்கு வேலை கிடையாது. இங்கேயும் நம்ம உள்ளக்க இருக்க பார்ட்ஸ், வெளியில இருக்க பார்ட்ஸ் கிடையாது, உள்ளக்க இருக்க லங்ஸ் இருக்குல்ல, அதை நம்ம சூப்பராக வச்சிருக்கணும். ஹார்ட்டை சூப்பராக வச்சிருக்கணும்னா ரன்னிங் ரொம்ப மஸ்ட்டு. சரி, ஓகே. இன்னைக்கு சொல்ல வந்தது என்னன்னா, எஸ்எஸ்சி ஜிடிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஆள், அது போக பிசிக்கு ப்ரிப்பேர் பண்ணுற ஆள், இந்த மாதிரி ஃப்ரண்ட் லைன் சோல்ஜராக படித்து போகணும் அப்படின்னு நினைச்ச ஆள், யூனிஃபார்ம் போட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிற ஆள் வந்து நிறைய பேர் மெசேஜ் பண்ணுறீங்க. எஸ்ஐக்கெலாம் கேட்குற ஆள் ஒரு சில ஆள் தான். இதை பற்றி நான் முழுசாக பேசி ஆகணும். எனக்குமே வந்து ஒரு பிசி எக்ஸாம் வந்து 2018 நான் கிளியர் பண்ணேன். நான் எனக்கு அது கை மேலே கிடச்சிச்சு. அது வேணாம் அப்படின்றத நான் வெளியில் வந்துட்டேன். நான் ஃபிசிக்கல் வரையும் போயிட்டு நான் வெளியில் வந்துட்டேன். எனக்கு எல்லாம் ஓடுற திறமை இருந்தும் எல்லாமே இருந்து நான் வெளியில் வந்துட்டேன். ஏன் அப்படின்னா நம்ம இதோட இந்த வட்டத்திலேயே மாட்டிக்க கூடாது. ரெண்டாவது விஷயம், எங்கள் அப்பா பிசியாக தான் இருந்தாப்புல, பிசியாக இருந்து எஸ்எஸ்ஐயாக இருந்து ரிட்டையர்ட் ஆனாப்புல. ரிட்டையர்டு கிடையாது, விஆர்எஸ் கொடுத்து வந்தார். அவ்வளோ ப்ரெஷர் இருந்தது அவருக்கு. இன்ன வரையும் ஹெல்த் கண்டிஷன் அந்த மாதிரி இருக்குது. அந்த வேலையினால சொல்ல போனால் அந்த லெவலில் கொஞ்சம் ரோஸாக இருக்கிற ஆள், அதாவது முணுக்கு முணுக்கும் கோவம் ஒரு ஆள், முன்கோவம் இருக்கிற ஆளுக்கு இந்த வேலை நமக்கு வந்து ஃப்ரண்ட் லைன் பிசியாக போகிறதெல்லாம் செட் ஆகாது. ஒரு யூனிஃபார்ம் சர்வீஸில் போகணும், யூனிஃபார்ம் போடணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா முதல்ல எல்லாத்தையும் இலக்க கற்றுக்கிறணும். ஆசை இருக்கக்கூடாது. இப்போ நீ வேலைக்கே போயிட்ட, ஒரு எஸ்ஐயோ இல்லை டிஎஸ்பியோ ஆகிட்ட, உன் ஃபேமிலியை வச்சு மிரட்டலாம். இதெல்லாம் படத்தில் பார்த்துருப்போம், உண்மையாகவே நடக்குது அது. ஏன்னா அது போக நீ வந்து கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ட அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் வர்ற பொண்ணு வந்து வாழ்க்கையை விட்டு கொடுக்க ஏற்றுக்கிறோமா, உன்னை விட்டு கொடுக்க ஏற்றுக்கிறோமா, உனக்கு என்னன்னாலும் ஆகட்டும்னு விட்டுருமா, அது உன்னை அதில் ப்ரெஷர் பண்ணும். ஏன்னா அது போக உனக்கு ஏதாச்சும் ஒரு லைஃப் ஸ்டைல், பக்கத்து வீட்டுக்காரன் லைஃப் ஸ்டைல், எதிர்த்த வீட்டுக்காரன் லைஃப் ஸ்டைல், உன் ஃப்ரெண்ட்ஸ் லைஃப் ஸ்டைல், அதோட நீ மேட்ச் பண்ணி போறன்றப்ப நீ ஏதோ ஒரு வகையில் லஞ்சம் வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை வேணான்னு சொன்னாலும் அது கை மேலே வந்து உட்காரும், அதை நீ வாங்குற மாதிரி தான் இருக்கும். ஸோ யூனிஃபார்ம் லைக் பண்ணுற ஆள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறதுக்கு, உயிரையும் தியாகம் பண்ணணும், ஃபேமிலியும் தியாகம் பண்ணுற அளவுக்கு உனக்கு அந்த பக்குவம் இருந்தால் மட்டும் இந்த யூனிஃபார்மில் வாங்க வாங்க. அதை இல்லாமல் நீங்கள் வராதிங்க. அப்படி வந்து வந்து தான் இன்றைக்கி நாடு நாசமாக போய் கிடக்குது. அரசியல்வாதிக்கு அடிபணிக்கிற அளவுக்கு உனக்கு வந்து அந்த அளவுக்கு கோழையாக இருக்கும் அப்படின்னா தயவு செய்து யூனிஃபார்ம் சர்வீஸ்க்குள்ளே யாரும் வராதிங்க. ஏன்னா இப்போ வெறுமனே பிசியாக போய் நான் சேர்ந்துடுறேன், இன்னைக்கு வந்து 18 வருஷம் 20 வருஷம் உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்தாலும் கூட 2 வருஷம் கஷ்டப்பட்டா தப்பு கிடையாது. அதெல்லாம் யோசிக்காத. இப்போதைக்கு வேணா 25,000 நீங்கள் சம்பளத்தை வாங்கி கொடுத்தா அம்மா நான் வேலைக்கு போயிட்டேமான்னு சொல்லிக்கிறதுக்கு பெருமை இருக்கும். யூனிஃபார்ம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். யூனிஃபார்ம் போட்டுட்டு புல்லட் ஒன்று வாங்கிட்டு கல்யாணத்தை பண்ணிட்டு அப்படியே மாப்பிள்ளை மாதிரி மீசையை முறுக்கி விட்டு திறதெல்லாம் நல்லா சீனாக தான் இருக்கும்.
கள நிலவரம் என்ன, நீ எதுக்காக இந்த யூனிஃபார்ம் போட்ட, 4 பேத்துக்கு நல்லது பண்ணணும், பயப்படாம பண்ணணும். ஒரு அரசியல்வாதி கவுன்சிலர் வந்து உன்ட்ட வந்து எதிர்த்து பேசுறேன் அப்படின்னா அவன் உன் முன்னாடி வந்து பேசுறதுக்கு முன்னாடி அவ்வளோ யோசிக்கணும். உன் நேர்மையும் உன் வீரமும் அதுல தெரியணும். உன் உடையிலையோ உன்னோட நடையிலையோ கிடையாது, உன் பார்வையில தெரியும் நீ நேர்மை, நீ என்ன வேலை செஞ்சிருக்கியோ அதுல தெரியும் அந்த நேர்மை. ஏன்னா அதனால ஃப்ரண்ட் லைன் சோல்ஜரா போய் நான் விழுந்து 25,000 சம்பளத்துக்கு நான் போய் விழுந்து இது அப்படி நான் வந்து வாழ்க்கையை அமைச்சுக்கிறேன், எனக்கு அது போதும் அப்படின்னு நினைச்சேன். கடைசி வரையும் சர்வே பண்றது கஷ்டம், மனசுல வலி இருக்கும், கடைசி வரையும் தூங்கி எந்திரிக்கிறதே கஷ்டம். ஒரு ஒரு நாள் நீங்க வேதனைப்படுவீங்க. அதுக்காக ஃப்ரண்ட் லைன் சோல்ஜரே வேணாம்லாம் நான் சொல்லலை, வேணும். அது யாருக்கு போய் கிடைக்கணுமோ அது அவங்களுக்கு கிடைக்கும். உண்மையாவே வறுமையில இருந்து 10வது வரையும் படிச்சவன், 12வது வரையும் படிச்சவன், இப்போ பிசிக்கு வந்து 12வது படிச்சா ஒரு எலிஜிபிள் வச்சிருக்காங்க அப்படின்னா அதுக்கு மேல அவனால உண்மையிலே படிக்க முடியலப்பா அப்படின்னு ஏகப்பட்ட பேர் இன்னமும் வறுமையில இருக்காங்க. அவங்க வந்து அட்டன் பண்ணா போதும், அந்த அளவுக்கு குவாலிட்டியான பிசி கிடைச்சா போதும் நமக்கு. ஏன்னா இன்ஜினியரிங் முடிச்சவன், ஆர்ட்ஸ் அண்ட் டிகிரி முடிச்சவன், ஏன்னா எல்லா திறமையும் இருக்கிற MBA graduate முத கொண்டு பிசி கிடைச்சா போதும், ஏன்னா இந்த வறுமையை போக்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி உள்ள போறீங்க. உங்க எஃபோர்ட்டை முழுசா போடுங்க, கண்டிப்பா இதோட நல்ல பொசிஷனே கிடைக்கும். நிறைய கேள்வி கேட்டால் தான் நிறைய ஓப்பனிங்ஸ் வரும் நமக்கு. இப்படியே நம்ம எல்லாரும் அவங்க அரசியல்வாதி என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்ற மாதிரி வளைஞ்சு கொடுத்து போறதுக்கு தான் ஓப்பனிங். அதாவது பிசிக்கு மட்டும் நிறையா போடுறாங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. எஸ்ஐக்கெல்லாம் வர மாட்டேங்குது அதிகமாக, ஏன் டிஎஸ்பிக்கு வரல, யூபிஎஸ்சி நீங்கள் ட்ரை பண்ணலாம். நல்லா நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய விஷயங்கள் நல்ல பெரிய லெவலுக்கு அச்சீவ் பண்ணி போராடுங்க. போராடி அதை வந்து அந்த யூனிஃபார்ம் வச்சு பீத்தாம பகுமானம் காட்டாம அதை வச்சு என்ன நல்லது செய்ய முடியுமோ அதை செய்வோம் நம்ம. சரி போவோம், இன்னைக்கு ரொம்ப புலம்பிட்டேன், பாய்.